சார், அதுக்கு முன்னாடி போர்க்கால அடிப்படையில் கொஞ்சம் பேசிக் நீட்ஸ் எதுவும் செஞ்சு தரக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நிறைய பக்தர் சார், இந்த
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
உள்ளூர் பக்தர்லாம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க.
உள்ளூர்
அப்போ சாமி முடியாத சூழ்நிலை ஏற்படுது.
சார் கழிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை.
உள்ளூர் பக்தர்கள் என்னை பொறுத்தளவில் வந்தாரை வரவேற்கின்ற தமிழகம், எப்பொழுதும் விருந்தோம்பலுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கின்ற தமிழகம். ஆகவே உள்ளூர் பக்தர்களுக்கும் தேவையான அளவு கட்டணத்தில் சலுகைகள் காட்டப்படுகின்றன. அதேபோல் விழா நாட்கள், வார இறுதி நாட்கள் போன்ற நாட்களில் வெளியூர் பக்தர்கள் அதிகமாக வருகின்றபடியால் உள்ளூர் பக்தர்களும் ஒரு குறிப்பிட்ட அளவு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களையும் குறைவில்லாமல் நிறைவு செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை மேற்கொள்ளப்படும். கழிப்பிட வசதியை சொன்னீர்கள், நானும் தற்போது வந்தபோது பார்த்தேன். பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள் வருகின்ற பொழுது தற்காலிகமாக கழிப்பிடங்கள் அமைப்பது அல்லது தற்போது வந்திருக்கின்ற புதிய நடைமுறையின்படி பர்த்துடன் கூடிய வாகனங்களில் கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்துகின்ற நல்ல திட்டத்தோடு வருகிறோம். அடுத்த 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 மாதம் பத்திலிருந்து இருபதுக்குள் வருகிறோம். நீங்களும் அதற்குள் ஏதாவது மக் பக்தர்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் இருந்தால் எங்களுக்கு முகநூலிலே பதிவிடுங்கள். அது குறித்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்போம். உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தெரிவியுங்கள். நிறைவு செய்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் நிச்சயமாக துறையும் நாங்களும் மேற்கொள்வோம்.
பா நிச்சயமா சார், அதுக்கு பண்ணி தருவீங்க. இருந்தாலும் அந்த பாதாள சாக்கடை இதெல்லாம் உடஞ்சி ஓடுறதுனால பக்தர்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க.
அது ஏற்கனவே
தண்ணீர் இல்லை சார். அதே போல் மின்விசிறி அந்த ஏற்பாடு செஞ்சு தரணுங்கிறது நீண்ட வரிசையில் நிற்கிறவங்களோட கோரிக்கையாக இருக்குது சார்.
சரி, அதையும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் கியூ வரிசைக்கு நடைபாதையும் அதே போல் மேல் வெயில் மழை போன்ற காலங்களில் பாதுகாக்கப்படுகின்ற அளவிற்கு கூரையும் அமைத்து தந்திருக்கின்றோம். நீங்கள் கூறுகின்ற அத்தனை கோரிக்கைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு தான் இந்த திராவிட மாடல் அரசு இருக்கின்றது. குறைகளுக்காகவே இந்த அரசு வந்து நிறை என்று சொல்ல விரும்பவில்லை. அந்த குறைகளை நிறைவு செய்கின்ற அரசாக இந்த அரசை பாருங்கள். அனைத்து கோரிக்கைகளையும் எங்களுக்கு முகநூல் வாயிலாக அல்லது திருக்கோயில் வாயிலாக தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக அதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொள்வோம்.
சார், கடைசியாக சார் சார் ராமேஸ்வரம் கோயிலில் முப்பது ஆண்டுகளாக வந்து ஐயர் குருக்கள் வந்து பணியமர்த்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க சார்.
ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கு இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக புதிய அர்ச்சகர் நியமனத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கை தற்போதுதான் நம்முடைய துறையின் சார்பில் உச்சநீதிமன்ற சீனியர் கவுன்சிலர்களை முடிவு செய்து அந்த வழக்கை மென்ஷன் செய்திருக்கின்றோம். அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி திரும்ப வழக்கு விசாரணைக்கு வர இருக்கின்றது. உச்சநீதிமன்றத்தில் அர்ச்சகர்கள் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட அர்ச்சகர்கள் பணி நியமனங்கள் காலியாக இருக்கின்றது என்பதையும் தெரிவித்திருக்கின்றோம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பெற்று உடனடியாக பணி நியமனத்திற்குண்டான பணிகளை விரைவுபடுத்துவோம்.